வீட்டு பக்கம் சின்ன பையன் மாடியில் ராக்கெட் விட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்கங்க. அந்த ராக்கெட்டை நியூஸ் பேப்பரில் பண்ணியிருந்தாங்களா, அது சரியாகவே போகலைங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. நம்மகிட்ட தான் 3D printer இருக்குல்ல, அதில் ஏதாவது பிரிண்ட் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேம்பு ஹேண்ட்லி ஆப்பில் செக் பண்ணி பார்த்தேன். அதில் ஒரு ஏரோப்ளைன் வந்து இருந்துச்சுங்க. அது நம்ம பிரிண்ட் பண்ணிவிட்டு நம்மளாக அசம்பிள் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. 2 பிளேட்டில் பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு, பறக்கிற மாதிரியும் போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே 3D பிரிண்டருக்கு வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்துட்டேங்க. அது பிளேயர் சொல்லி மாதிரி போட்டுட்டு அப்படியே பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஃபஸ்ட்டு ரெக்கையை வந்து பிரிண்ட் பண்ணிச்சு. அப்படியே வந்து ஒவ்வொன்றையாக வந்து பார்த்திங்கன்னா பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சிங்க. ப்ரொப்பலர் முத கொண்டு வந்து எல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து பிரிண்ட் பண்ணி முடிச்சிருச்சு. இது வந்து ஒரு பிளேட் வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு 2.5 மணி நேரம் கிட்ட ஆச்சு. அது போக அடுத்த பிளேட் இருக்குது, அதுவுமே ஒரு 2.5 மணி நேரம் ஆகும். இதை வந்து பிரிண்ட் பண்ணி முடிச்சதுக்கடுத்து பார்த்தீங்க, செமையாக இருந்துச்சு. அதை எடுத்து வந்து பார்க்கும் போது அந்த குவாலிட்டினா நல்லா வந்து பிரிண்ட் பண்ணி இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து ரெண்டாவது பிளேட்டை வந்து பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் பண்ண கொடுத்துட்டேன். அதில் வந்து அந்த சக்கரம், அதுக்கடுத்து அந்த ரெக்கையில் மாட்டுறது, அது போக வந்து அந்த பேஸாக உள்ளது எல்லாத்தையும் வந்து பிரிண்ட் பண்ணிச்சிங்க. அதையும் வந்து ஃபைனலாக வந்து பிரிண்ட் பண்ணி முடிச்சிருச்சு. பிரிண்ட் பண்ணி முடிச்சோன்னே எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ணுற வேலை தான். இதுவுமே நல்லா சூப்பராக வந்து பிரிண்ட் பண்ணி இருந்துச்சிங்க. அதுக்கடுத்து எல்லாத்தையும் தனித்தனியாக கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இதை தான் வந்து அசம்பிள் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றையாக வந்து அசம்பிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி அந்த ரெக்கையை வந்து பார்த்திங்கன்னா அசம்பிள் வந்து இந்த மாதிரி பண்ணியாச்சு. இது வந்து ஈஸியாக தான் இருக்கும். நம்மளாக எல்லாத்தையும் ஃபிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் வந்து அதுக்கடுத்து அந்த ரெக்கையை வந்து இந்த மாதிரி அமுக்கி விட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஃபிட் ஆகிக்கிறோம். அதுக்கடுத்து அந்த பேஸில் உள்ளதையும் மாட்டி விட்டாச்சு. அடுத்து ப்ரொப்பலருக்குமே இந்த மாதிரி ஒரு சின்ன கம்பியில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி செட் ஆகிக்கிறோம். ஃபைனலாக பிளேனாக ரெடி பண்ணியாச்சுங்க. இது எப்படி பறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்க போகிறோம். நடுவில் ரப்பர் பேண்டை வந்து மாட்டி விட்டுட்டு கர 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 கரன்னு சுற்றிட்டு பறக்கட்டும் அப்படின்னா பயங்கரமாக பறக்கும். சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சுற்றி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து இந்த மாதிரி வச்சு வந்து விட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்து போகும். ஃபஸ்ட்டு வந்து ரெக்கையை வந்து சுற்றாமல் விட்டு பார்த்தேன். அதுவே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா காற்றுல வந்து மிதந்துட்டே வந்து போகுது. நல்லா தான் இருக்குது. இதை நல்லா ஓப்பன் பிளேஸில் ட்ரை பண்ணி பார்த்தோம்னா நல்லா வந்து பறக்குங்க. அதுக்கடுத்து ரெக்கையை சுற்றிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். அது சூப்பராக பறக்குதுங்க. அப்படியே அடுத்த வீட்டுக்கு வந்து போயிடுச்சு. போய் வந்து அந்த எல்லாம் முட்டி வந்து கீழே விழுந்துருச்சு. அந்தளவுக்கு வந்து நல்லா மேலே பறக்குது. அதுக்கடுத்து அந்த சின்ன பையன்கிட்ட விளாட தந்துட்டேன். அவங்க வந்து விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் கூடி சீக்கிரம் பண்ணிடலாம். இது பிளேன் வந்து சூப்பராக பறக்குதுங்க. இன்னும் ஓப்பன் பிளேஸில் ட்ரை பண்ணணும்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.